உங்களுக்கு நூறுரூபா வேணும், உங்கள்கிட்ட இல்லைனாக்கா தங்கிட்ட இல்லைனாலும் பக்கத்தில் இருக்க வாட்டன் கடன் வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு வந்து நல்ல பீரியடாகவே இருக்கும். வந்து இப்போது நாலாம் இடத்துக்கு குரு போகும்போது திரும்பி அந்த இழந்த சுகத்தை வந்து அவங்க கிடைக்கிறது ஒரு ஸ்டேபிள் இன்கம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு. ஏழாம் பார்வை இவங்களுக்கு கலத்திரம் கிடைக்கல, கல்யாணம் ஆகலை அப்படின்னாக்கா இவங்களுக்கு வேணுங்கிற வரன் வந்து கரெக்டாக இந்த டைம் பீரியடில் இவங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய விரயங்கள் ஒரு சுப விரயமாக இருக்கலாம்.
Welcome to P Y K Yoga and Astrology. நம்ம தமிழ் புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இன்னைக்கு நம்ம கூட astrologer and yoga master Ramanan sir இருக்கார். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் ஜி.
இப்போ நம்ம பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான நட்சத்திர பலன் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பூரட்டாதின்றது வந்து ஒன்று ரெண்டு மூணு பாதம் வந்து கும்பத்துலேயும் ஒரு பாதம் நாலாம் பாதம் மீனத்துலேயும் இருக்குது. இப்போ பூரட்டாதியோட கேரக்டரிஸ்டிக் ஜென்ரலாக அந்த நட்சத்திரத்தோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அதுலேருந்து கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பூரட்டாதி வந்து குருவனுடைய நட்சத்திரம். குரு வந்து அந்த அதிபதி நட்சத்திரத்துக்கு. பூரட்டாதி வந்து கர்ணன் பிறந்த நட்சத்திரம், குபேரன் பிறந்த நட்சத்திரம், அத்தியந்த தயாகுணம் கொண்ட ஒரு நட்சத்திரம். இவங்க வந்து அதான் சொல்வேனே, உங்களுக்கு நூறுரூபா வேணும், உங்கள்கிட்ட இல்லைனாக்கா தங்கிட்ட இல்லைனாலும் பக்கத்தில் இருக்க வாட்டன் கடன் வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ இவங்களோட தயா குணத்தினால ஏமாறுறது நிறைய உண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களுடைய இவங்களும் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த காசு விஷயத்துலேயும் இதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து இப்போ வந்து ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. பன்னெண்டில் இருந்த சனீஸ்வரரை விட இப்போது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் பூரட்டாதியே தொடவே போகிறது கிடையாது. இந்த வருஷம் சதயத்திலேயே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கார்.
சதயம்ல தான் இருக்க.
ஸோ தொடாத பட்சத்தில் இவங்களுக்கு வந்து நல்ல பீரியடாகவே இருக்கும். அதுக்கும் மேலே இவங்க இத்தனை நாள் இருந்த டென்ஷன் இருக்கும் இல்லையா, ஃபினான்ஷியல் டென்ஷன், உடல் ஆரோக்கிய டென்ஷன், ஃபேமிலியில் இருக்கக்கூடிய டென்ஷன் எல்லாத்தையும் வந்து இப்போது நாலாம் இடத்துக்கு குரு போகும்போது திரும்பி அந்த இழந்த சுகத்தை வந்து அவங்க கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு.
சனிப்பிடியிலேருந்து குரு போகிறாரு.
ஆமாம், சனிப்பிடியிலேருந்தும் குரு போகிறார், நாலாம் இடத்துக்கு போகிறார், ஃப்ரீ ஆகிடுறார். இவங்களுடைய நட்சத்திர நாதனான குரு பகவான் ஃப்ரீ ஆகிடுறார். அவர் வந்து ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியும். இவங்களுக்குரிய அந்த ஃபினான்ஷியல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லேருந்து ஒரு ஸ்டேபிள் இன்கம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு. சுகமாக இருக்கலாம். நிறைய படிப்பு, இறை வழிபாடு, இதுக்கெல்லாம் வந்து ஸ்கோப் இருக்கும். பத்தாம் பார்வையாக வேற அவர் வந்து பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். சாரி, பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார், ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார்.
ஏழாம் பார்வையா
அதே மாதிரி எட்டாம் இடத்தையும் பார்க்குறார். மறைமுகமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அதை வந்து காட்டி கொடுத்துருவார்.
காட்டி கொடுக்கும்போது அதை ஃபேஸ் பண்ணுறது இவங்களுக்கு தெரியும். பத்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது அந்த பத்தாம் இடம் விருத்தி ஆகும். ராசிநாதனான சனீஸ்வரரும் பார்க்குறார்.
ம்
ஸோ அதனால் அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு தொழில் விருத்தி வந்து கண்டிப்பாக இருக்குது, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏழாம் பார்வை இவங்களுக்கு கலத்திரம் கிடைக்கல, கல்யாணம் ஆகலை அப்படின்னாக்கா இவங்களுக்கு வேணுங்கிற வரன் வந்து கரெக்டாக இந்த டைம் பீரியடில் இவங்களுக்கு கிடைக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு வந்து குருவோட மூமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து ரோஹிணியில் வந்து ரெட்ராகிரேட் ஆகிறார் இல்லையா, வக்கரம் அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் ஃபிஃப்டீன்த்லேருந்து ரெட்ராகிரேட் ஆகிறார்.
அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம்
ஸோ ரிட்ராகிரேட் ஆகும்பொழுது அந்த ஒரு காலகட்டம் வந்து திரும்பி ஒரு இழுபறி இருக்கலாம். இவங்கள் நடத்தி கொண்டு போகக்கூடிய வேலைகளில் கொஞ்சம் இழுபறி, முன்னாடி போயிட்டு திரும்பி வந்துட்டு திரும்பி முன்னாடி போகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கலாம்.
அக்டோபர்லேருந்து February twenty twenty five வரைக்கும்
October February twenty twenty five almost year end வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஆனால் முன்னேற்றம் இருக்குது. ஸ்டெபிலைசேஷன் ஆஃப் அவங்களோட ப்ரொஃபஷன் என்ன இருந்தாலும் அதில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து பிப்ரவரி மாதம் வந்து இவங்களுடைய நட்சத்திரத்தையே தொடர்றார், பூரட்டாதிக்கே வர்றார்.
பூரட்டாதிக்கு
அப்போ வரும்பொழுது இவங்களோட ஹெல்த் கன்ஸ்டெயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏதாவது ப்ரீதிங் இஷ்யூஸ் இருந்தாலோ, நர்வஸ் டெபிலிட்டி இஷ்யூஸ் இருந்தாலோ, ஏதாவது இருந்தாலோ அதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வீட்டில் மூத்தவங்க இருந்தால் அவங்களோட ஹெல்த் கண்டிஷனையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இது பார்த்துட்டாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து கோல்டன் பீரியடாகவே அமையும்.
இது கும்ப பூரட்டாதிக்கு. மீனம் பூரட்டாதிக்கு எப்படி இருக்கும்?
மீனம் பூரட்டாதிக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து அவங்க நினைத்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரு சமயம். மூணாம் இடத்துக்குள்ள வந்து குரு ராசிநாதன் போகும்பொழுது அவங்க நினைத்த விஷயத்தை சாதிக்க, மனசில் எதையாவது நினச்சிருப்பாங்க இல்லையா, அதை சாதிக்கக்கூடிய ஒரு டைம். அதுவும் ராசிலேயே ராகு இருக்கும்போது எல்லாத்தையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருவார். இவங்க கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இவங்க ஆலோசிக்கிற விஷயத்தை வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஆலோசிக்கணும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கார் விரயஸ்தானத்தில். ஸோ அந்த விரயம் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா, நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கா இல்லையா, ஸ்பெக்குலேட் பண்ணுறது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இவங்க வந்து கணிச்சு வந்து வேலை செய்ய வேண்டும். மற்றபடி இவங்களுக்கு வந்து மீனத்துக்கு வந்து ஒம்போதாம் இடத்த வந்து குரு பார்க்க போகிறார், பாக்கியத்தை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவார். அதே மாதிரி பத்தாம் இடத்தினுடைய வேலையை ராகுவே பார்க்க வேண்டும். ராகு இவங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது, தனுசுக்கு நல்லவர் தான். ஸோ அந்த இடத்த பார்க்கும்போது அந்த வேலையும் இவரே பார்க்கும் பொழுது அந்த உத்தியோகத்தினுக்கு வேணுங்கிற முன்னேற்றங்களும் கிடைக்கும். அதே மாதிரி இவங்க ராசிக்கு பதினோராம் இடத்தையும் வந்து குரு பார்க்க போகிறார். ஸோ மூத்தவர்களுடைய ஹெல்த்து, அதே மாதிரி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் எல்லாமே வந்து பெருகும்.
பன்னெண்டாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானத்திலே இருக்கிறதுனால வரக்கூடிய விரயங்கள் ஒரு சுப விரயமாக இருக்கலாம். இல்லை இவங்க வந்து ஃபாரின் போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கலாம். இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஓப்பன் அப் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஏழாம் பார்வையாக இவங்களுக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு பார்க்க போகிறார், அஞ்சாம் பார்வையாக. ஸோ இவங்களுக்கும் வந்து கல்யாண தடைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகி கலத்திரம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
அந்த அந்த இதுதான் நிறைய பேர் கேட்டது வந்து மீனத்துல மீனராசிக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்காரு, இப்போ எனக்கு கல்யாணம் வரலாமா, இப்போ இல்லை தள்ளி வைக்கணுமா அந்த டைம்ல கல்யாணத்தை அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க.
கல்யாணத்தை தள்ளிலாம் வைக்க வேண்டாம். அந்த ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு கல்யாண தடை அப்படிங்கிறது ஒன்றத்தை கொடுக்கலாமே தவிர நிறைய பேருக்கு கல்யாணமே வந்து ராகு கேதுக்கள்னால தான் நடக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து அவங்களால அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. குரு பார்வை வருது, ஏழாம் பாவத்துக்கு குரு பார்வை வரும்பொழுது அந்த பிரச்சனையை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார். உங்களுக்கு வேணுங்கிற வரன் வந்து கண்டிப்பாக கிடைப்பாங்க. ஸோ நீங்கள் கல்யாணத்துக்கு வந்து எல்லாம் அந்த பங்குனி மாதத்துக்குள்ளே அடுத்த பங்குனிக்குள்ளே வந்து உங்களுக்கு கல்யாணமே நடந்துடும்.
இவங்களுக்கான உகந்த வழிபாடு இல்லை ஏதாவது ஸ்தலத்துக்கு போகலான்னா இந்த கும்பம் அண்ட் மீனம் பூரட்டாதிக்கு எது உகந்தது சார்?
பூரட்டாதிக்கு வந்து சூரிய நாராயணர்,
சூரிய நாராயண
சூரிய நாராயண பெருமாள், அதே மாதிரி சத்யநாராயண பெருமாள், இவ ரெண்டு பேரையும் வந்து இவங்க வந்து வழிபடலாம். ஒன்று வந்து சத்யநாராயண பூஜையாக ரெகுலராகவே பண்ணலாம் வீட்டில், அதுவே நல்லது. அதே மாதிரி சூரிய பகவானை வழிபடுவதே இவங்களுக்கு வந்து சிறந்தது, ரொம்ப சிறந்தது. நித்தியமே வந்து ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது, இல்லாட்டி சூரியனுடைய பேசிக்கான ஸ்தோத்திரங்கள் எது உண்டோ அதை படிக்கிறது, சூரிய நாராயணரை போய் வழிபடுறது, ஞாயிற்றுக்கிழமையாக போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இவங்களுக்கு ஹெல்த்து, வெல்த்து, ஆரோக்கியம் எல்லாத்தையுமே வந்து சூரிய வழிபாடு வந்து இவங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து தரும்.
சூரிய வழிபாடு.